பொது கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக
10 நிமிஷம் தெரிஞ்சு, 10 நிமிஷத்துல 10 தடவை கேட்கிறார் கேட்டான். ஆனால் கேட்டால் இது ஒரு திராவிட திராவிட மாடல்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சிவகங்கையில் நடைபெற்ற அதிமுக கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் natham viswanathan பேசிக் கொண்டிருந்த போது திடீரென மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் 10 நிமிடத்திற்கு ஒருமுறை மின்சாரம் துண்டிக்கப்படும் இந்த ஆட்சிக்கு பெயர்தான் திராவிட மாடல் ஆட்சி என கிண்டல் அடித்துள்ளார். சிவகங்கையில் உள்ள தனியார் மகாலில் அதிமுகவின் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் செம்மலை மற்றும் முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் natham viswanathan ஆகியோர் பங்கேற்றனர். கிளை, வார்டு, வட்டங்களின் செயல்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் கூட்டத்தில் நிர்வாகிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என மின்சாரத்துறை அமைச்சர் natham viswanathan அறிவுரை கூறினார். அச்சமயம் திடீரென மின்சாரம் தடைப்பட்டது. இந்நிலையில் அங்கு கூடியிருந்த அதிமுக தொண்டர்கள் தங்களது செல்போன் மூலம் வெளிச்சத்தை காட்டினர். சிறிது நேரத்தில் ஜெனரேட்டர் மூலம் மின்சாரம் வழங்கப்பட்டது. இதனையடுத்து தொடர்ந்து மீண்டும் பேச ஆரம்பித்த முன்னாள் அமைச்சர் natham viswanathan, 10 நிமிடங்களுக்கு ஒருமுறை மின்சாரம் துண்டிக்கப்படும் இந்த ஆட்சிக்கு பெயர்தான் திராவிட மாடல் ஆட்சி என கிண்டல் செய்தார். natham viswanathan இன் இந்த பேச்சு அதிமுக தொண்டர்களிடையே சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
10 நிமிஷம் தெரிஞ்சு, 10 நிமிஷத்துல 10 தடவை கேட்கிறார் கேட்டான். ஆனால் கேட்டால் இது ஒரு திராவிட திராவிட மாடல்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.